வணக்கம் நண்பர்களே. நடிகர் அரசியல்வாதி சீமான். அவர் ஏன் நடிகர் என்று குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றும் அவருடைய உடல் மொழியில், அவர் பேச்சு தொனியில், அவர் பரப்புரை செய்யும் விதத்தில் அந்த நடிகருக்குரிய அந்த குணம் இன்னும் இருக்கிறது. அதனால்தான் அவருடைய பேச்சுரை எளிதில் எல்லோரையும் போய் சென்றடைகிறது. ஆனால் நிலைத்து நிற்கிறதா என்பது வேறு விஷயம். அவர் சொல்லும் இசையில் விஷயங்கள் சென்றடையும். அந்த பேச்சுரையின் வீச்சு அப்படி. அவர் மிக எழுச்சி பேச்சாளராக பேசக்கூடியவர். காரணம், சினிமாவில் அவர் இயல்பாகவே டைரக்டராக இருந்திருக்காரு, நடிச்சிருக்காரு. ஸோ அந்த அந்த ரீச்சபிலிட்டி அவருக்கு தெரியும். அந்த எலிமெண்ட் அவர் மைண்டுக்குள்ளே இருக்கும். அதை வச்சு அவர் அவ்வளோ தூரம் பேசுவார். அதெல்லாம் புரியுது. ஆனால் அவருடைய அரசியல் எதிர்காலம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு ஒரு உரிய ஒரு தளமாகத்தான் இப்போ பார்க்கப்படுகிறது. என்ன காரணம்? அதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்களுக்கு வந்து சேரும். இந்த சீமானுடைய அரசியல் ஆரம்பமே தமிழ் தேசியம், இலங்கை தமிழர்கள், அவர்களுடைய எதிர்காலம், ஈழம், இப்படித்தான் அவர் தன்னுடைய ஒரு கொள்கையினுடைய ஒவ்வொரு கோட்பாடுகளாக வைத்து இதை வைத்து தான் அவர் நிறைய பேசுவார். குறிப்பாக தமிழ் தேசியம் பேசுவார். இந்த தமிழ்நாட்டு வஞ்சிக்கப்படுகிறது என்றும் இந்த தமிழ்நாட்டை திராவிடம் என்று சொல்வதையும் எதிர்ப்பவர் அவர். இப்படியெல்லாம் தமிழ் என்ற தமிழன் என்ற ஒரு தனி அடையாளத்தை இந்த நாட்டுக்கு உருவ இந்த தமிழ்நாட்டுக்கு உருவாக்கி தர வேண்டும் என்று அவர் நினைப்பது தவறில்லை. ஆனால் அதற்காக அவர் ஏற்படுத்திய சர்ச்சையான பேச்சுக்களால் நிறைய முறை அவர் வழக்கில் பதியப்பட்டிருக்கிறது. இப்போது அவருடைய எதிர்காலம் ஏன் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது என்றால் என்று சொல்றேன்னா, அவர் தொடர்ந்து அவருடைய அரசியல் பேச்சுக்களை, அவருடைய அரசியல் தமிழர் என்ற தமிழ் தேசியம் குறித்த பேச்சுக்களை எல்லாம் நாம் சந்தேகப்பட வேண்டியதில்லை. ஆனால் இவருக்கு நிதி யார் அளித்தார்களோ அவர்களை அவர் முன்னிலைப்படுத்துவதில்லை. உதாரணமாக அயல்நாட்டில் வாழும் இலங்கை தமிழர்கள் மிக அதிகமாக நேசித்தவர்கள் அவர்கள். ஏனென்றால் உடனடி உணர்ச்சி ஒரு ஒரு எழுச்சி மனநிலையை உண்டு பண்ணக்கூடியவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டு நிறைய பேர் அங்கேருந்து நிதி அனுப்பிச்சிருக்காங்க. இதை என்னால் வந்து ஆஃப் the ரெக்கார்டாக சொன்னதை சொல்ல முடியும். ரெக்கார்டு கேட்டால் என்கிட்ட இல்லை, அதையும் சொல்லிடுறேன். இது வந்து ஆஃப் the ரெக்கார்டாக சென்னை மன்னிக்கிறோம், இலங்கை கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தனியார் டிவி, அந்த டிவியினுடைய பொறுப்பாளர் என்னிடம் பேசி கொண்டிருந்தார். அப்போதான் சொன்னார், இப்போதெல்லாம் சீமானுக்கு பணம் அனுப்பினோம், ஆனால் அவர் எங்களை முன்னிலைப்படுத்துவதில்லை, வந்து நாங்கள் பேசுகிறோம் என்று சொன்னால் கூட அவர் அனுமதிப்பதில்லை. அயல்நாட்டிலிருந்து, இங்கிலாந்து, லண்டன்லேருந்தோ மற்ற நாடுகளிலிருந்தோ பணம் இவர்களுக்கு அனுப்புகிறார்கள். காரணம், இவர் ஏதோ ஒன்று பேசுகிறார், இவர் வளர்ந்து வருகிறார் என்ற மனப்பாங்கில் நாங்கள் செய்தோம், ஆனால் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் இவர் அளிக்கவில்லை அப்படின்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, இவர் ஏதோ பேசுகிறார், இவரை தன்னை வா தன்னுடைய வாழ்வியலுக்காக அல்லது தன்னை வளமைப்படுத்திக் கொள்வதற்காக மட்டுமே இந்த நிதிகளை பயன்படுத்துகிறார். எந்த அரசியல் முன்னேற்பாடும் செய்ததாக தெரியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு தேர்தல்களை சந்தித்து விட்டார்கள். இருப்பினும் அவர்கள் இன்னும் ஒரு எம்எல்ஏ சீட்டை பெற முடியல. வாக்கு சதவீதம் கூடியிருக்கிறதா என்றால் ஏதோ பத்து சதவீதம் எட்டு சதவீதம் என்ற அளவில் கூடியிருக்கிறது. ஆனால் அது ஒரு கூட்டணி அமைப்பதற்கான ஒரு கட்சியாகத்தான் இதை தன்னை வளர்த்துக் கொள்கிறதை தவிர தனிப்பட்ட முறையில் ஒரு எம்எல்ஏவை கூட பெற முடியாத இவர். ஏனென்றால் இவருக்கும் நடைமுறை அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை. இதுதான் உண்மை. சீமான் அவர்கள் நடைமுறை அரசியல் எப்போதுமே பேசியதில்லை. மிக துடுக்காக பேசுவது, எந்த பொருளுமற்ற ஓங்கிய குரலில் கோர்வையாக ஒரு சினிமா வசனத்தை பேசுவதில் அவர் மிக தேர்ந்தவர் என்பதால் அதில் மட்டுமே அவர் கவனத்தை பெறுகிறாரே ஒழிய மற்றபடி இதை போய் சம்பாதிச்சு கொடுத்து அந்த கட்சியிலிருந்து ஒரு கட்சிக்கு ஒரு நிதி சேர்த்து அந்த நிதியின் மூலமாக ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம், நம்முடைய கட்சி பிரதிநிதித்துவம் போய் சேரணுன்ற அளவுக்கு அவர் கட்சியை வளர்த்ததாக தெரியவில்லை. இவர் பேசுவதால் இவருக்கு நன்மை, இதை ஏதோ இவர் பேசி ஏதோ உண்டாக்க போகிறார் என்று நினைத்து மற்றவர்கள் காசு செலவு பண்ணி இன்றைக்கி ரெண்டு ரோட்டில் நிற்கிறதா மிச்சமாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இதில் முதல் கவலையுற்றவர்களாக வெளிநாட்டில் வாழும் அயலக இலங்கை தமிழர்கள் முதலில் இதை எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு தவறு நடக்கிறது, இவர் பேச்சை கேட்டு இத்தனை வருஷம் பணம் கொடுத்துட்டோம், ஆனால் இதில் ஒன்றுமில்லை என்பது தெரிய வருகிறது. ஒரு பேச்சால் மயக்கக்கூடிய ஒரு சூழ், ஒரு நமக்கு ஒரு பெரிய அரசியல் அரசியல் அல்ல சமூக களம் இலங்கையில் அமைக்கப்பட்டுவிடும், நாம் மீண்டும் தாயகம் திரும்புவோம் என்ற நம்பிக்கையை உண்டு செய்து அந்த நம்பிக்கையை இப்போது அவர்கள் மெல்ல இழக்கிறார்கள். இது ஏதோ ஒரு சதி நடப்பது போல் நாம் இதில் எதுவுமே ப பதிவு பங்கு பெறாமல் அல்ல எதிலுமே நாம் கலந்து கொள்ளாமல் எப்படி இருப்பது, நாம் பணம் மட்டுமே சீமானுக்கு சேருகிறது என்ற ஒரு சலிப்பு வருவதாக நான் அறிகிறேன். இது இலங்கை ஊடகங்கள் மிக வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் அவர்களுடைய தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய பேசும்போது தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதிலிருந்து அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது என்பதில் ஆரம்பித்து அவருடைய அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கப் போவது தமிழக மக்களா அயலக இலங்கை தமிழர்களா? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனலுடைய இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.